ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ரொம்ப சுலபமாக ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு சிக்கன் குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள். கடாய் சூடானதுக்கப்புறமா 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை எந்த அளவுக்கு நம்மளால் சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலரி விட்டுக்கலாம். 3 பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். காரத்துக்கு ரெட் சில்லி பவுடரும் சேர்த்த போகிறோம். அதனால் பச்சை மிளகா அளவாக சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறமா தான் சிக்கனை சேர்த்தணும். 1/2 கிலோ சிக்கன் சேர்த்திக்கலாம். நான் சொல்லியிருக்க இப்போ அளவுகள் எல்லாமே வந்து 1/2 கிலோ சிக்கனுக்கு. சிக்கனை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்தி நல்லா கலரி விட்டுக்கலாம். சிக்கனோட அந்த மஞ்சள் பொடி நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கலாம். மீடியம் ஸ்பீடில் ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வேக விடணும். இந்த சிக்கனை மூடி வச்சு இந்த மாதிரி தண்ணி விட்டு வர்ற வரைக்கும் அதை வேக விடணும். 10 நிமிஷம் வந்து மீடியம் ஸ்பீடில் வேக வச்சோம் அப்படின்னா சிக்கன்லேருந்து தண்ணி வந்து இந்த மாதிரி வெளிவரும். நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்தி வதக்குனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி சேர்த்தணும். 2 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1 teaspoon மல்லிப்பொடி, 1/2 டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்திட்டு 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாம். இந்த கிரேவி ரொம்ப ஈஸியாக வச்சிடலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா பொடிகளை வச்சே நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது புதுசாக சமைச்சு பழகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா சிக்கனை வந்து கலரி விட்டுக்கலாம். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வேக விடணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்தி நல்லா கலரி விட்டு இறக்கணும்னா நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you.